பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு ஒரு கீரை வந்து நம்ம வந்து பார்ப்போம். இது வந்து ஒரு மூலிகைன்னு சொல்லலாம், உணவு இது. இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா பராயின்னு சொல்லுவாங்க. இது இலைகள்லாம் வந்து பார்த்துக்குங்க, என்னமா இருக்குது பாருங்கள் இலைகள்லாம். இது பாருங்கள், நல்லா ரஃப்பாக இருக்கும் இது. இதை வந்து நான் வந்து மக்களுக்கு வந்து இதை வந்து பவுட்ரு பண்ணியும் வந்து கொடுக்குறேன். இது வந்து என்னென்ன பயன்பாடுகள்னு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து இந்த ஆரம்ப நிலையில் உள்ள புற்று அதெல்லாம் வந்து இது வந்து சரி செய்யும் இது. அதே மாதிரி இதை வந்து நம்ம தேநீராக வந்து இல்லை வந்து பால்லையோ வந்து வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் நம்ம வந்து வச்சு நம்ம வந்து சாப்பிட்லாம். இந்த கதிர்வீச்செல்லாம் வந்து இது வந்து சரி செய்யும். இது நம்ம செல்ஃபோன்லாம் நம்மளால் அவாய்ட் பண்ண முடியல, அது மாதிரி இதை வந்து நம்ம வந்து ஒரு தேநீராக வந்து வச்சு நம்ம வந்து சாப்பிட்லாம். இது வந்து ஒரு கீரை தான் இது. இதை வந்து பல்பொடியாகவும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். பற்களுக்கெல்லாம் வந்து உறுதியை வந்து கொடுக்கும், தோலுக்கும் வந்து நல்லது. இது வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு நான் வந்து மக்களுக்கு, உலக மக்களுக்கு வந்து நான் வந்து கொடுக்குறேன். இது தேவைப்படுறவங்க வந்து என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நான் வந்து கார்த்திகேயன், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு மாவட்டம். Eight one four eight six seven eight zero six five. இது வந்து பராய் மூலிகை சொல்லுவாங்க. இந்த மூலிகை தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.